அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மும்பையிலிருந்து ஒரு சகோதரர் ஒரு சந்தேகம் கேட்டிருந்தார். அந்த சந்தேகத்துக்கு பதில் இந்த ஆடியோவில். அந்த பதில் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்றுதான் இந்த பதிலை ஒரு ஆடியோ தொகுப்பாக நமது சேனலில் பதிவிடுறேன். அது என்ன சந்தேகம், என்ன பதில்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குது. இந்த நவராத்திரியின் போது உங்கள் வீட்டில் ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக விளக்கு பூஜை நீங்கள் செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு சகல செல்வங்கள் சேரும். இந்த விளக்கு பூஜையை எளிமையாக எப்படி செய்யணும், ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரம் சொல்லணும், சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் என்பதை சொல்லித் தருவதற்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி இருக்கின்றேன். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். அந்த சகோதரர் என்ன கேட்டிருந்தார்னா, சுவாமி, நாங்கள் மும்பையில் வசிக்கிறோம். எங்கள் வீட்டில் சுவாமி படத்துக்கு வைப்பதற்கு துளுக்க சாமந்தி மற்றும் மஞ்சள் சாமந்தி பூ தான் அதிகம் கிடைக்கும். வாசனை இல்லாத பூக்கள் தான் கிடைக்கும். இந்த வாசனை இல்லாத பூக்களை நான் கடவுளுக்கு வைத்து தான் இத்தனை வருஷமாக வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். வாசனை இல்லாத பூக்களை கடவுளுக்கு வைக்கலாமா அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருந்தார். அதோடு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல வருடமாக நான் இப்படித்தான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என் குடும்பத்தில் கஷ்டம் அதிகமாயிட்டே இருக்குது. எந்தவித நன்மையும் என் குடும்பத்தில் நடக்கலை சுவாமி, இதுக்கு ஒரு பதில் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அந்த சகோதரருக்கு வாட்ஸ்அப்பில் நான் பதில் கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் இந்த கேள்விக்கு நான் தரும் பதில் உங்கள் அத்துணை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஆழமாக ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு வாசனை இல்லாத பூக்களை படைத்தால் குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வரும். பல பெரியவர்கள் இதை பற்றி பேசியிருக்காங்க. நமது சேனல்லேயே சில வருடங்களுக்கு முன்பாக இதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். இறைவனுக்கு வாசனை இல்லாத பூக்களை படைத்தால் தோஷங்கள் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். அன்பு கூர்ந்து அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. இறைவனுக்கு அது நீங்கள் கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் யாரும் சரி, என்ன வாசனை பூக்கள் கிடைக்கிறதோ அதை வைத்து பூஜை பண்ணுங்க. வாசனை இல்லாத பூக்களை பயன்படுத்தினா கஷ்டங்கள் வந்து சேரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த கேள்வியையும் பதிலையும் ஒரு ஆடியோ தொகுப்பாக உங்களுக்கு வழங்கி இருக்கின்றேன். உங்களுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேளுங்க. நிச்சயமாக அதற்காக ஒரு தனி பதிவு நமது சேனலில் தரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு அறிவிப்பு, வருகின்ற பதினைந்தாம் தேதி இலவச ஒரு நாள் அறிமுக வாட்ஸ்அப் பயிற்சி ஒன்று நடக்க உள்ளது. எதை பற்றி? நவராத்திரியினுடைய மகிமைகள், திருவிளக்கு பூஜையின் மகிமைகள், நவராத்திரியினுடைய ரகசியங்கள், திருவிளக்கு பூஜையின் தாத்பீரியம், இது எல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் வகுப்பாக இலவசமாக நடத்த உள்ளேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க அந்த குழுவில் இணைஞ்சுக்கோங்க. வருகின்ற பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு நாள் அறிமுக வகுப்பு நடைபெற உள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.